இந்த மருதானுடைய ரகசியம் பாருங்கள், பயங்கர செல்வம் சொல்லிக்கும். இன்னைக்கு பௌர்ணமி அமாவாசை நாளெல்லாம் இந்த மருதாணி வச்சா, இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லு, இருட்டாயிடுச்சு. திடீர்னு இப்போ கேட்குறா. வெளியில் போயிட்டு வந்தோம். போயிட்டு ஒரு 5:30 மணி ஆயிடுச்சு. இப்போ கேட்குறா, மருதாணி அரைச்சி கொடுங்க அப்பத்தா அப்படின்னு. பெரிய மரம் இருக்குது, இருட்டாயிடுச்சு பாருங்க. பெரிய அப்படியே கொடை மாதிரி படர்ந்து நிற்கிது. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் மரமே இருக்கும். அந்த மருதாணி அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. வீட்டில் இருந்தால் கூட யாராவது செய்வனை செஞ்சால் திஷ்டி அந்த மாதிரி எல்லாம் போயிடும். பாருங்கள், எங்கள் பாப்பா பறித்து காமிக்கிறா. ஒரே ஒரு இழுப்பா எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. நிறைய உடச்சி உடச்சி போட்டுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ பெரிய மரம் இருக்குது. இப்போ வேணும்னு ஒரே தொல்லை. சரி, நல்ல நாள் அதுவும் பறித்து கொடுப்போம். வீட்டில் மருதாணி இருந்தால் அவ்வளோ நல்லது. கண்ணில் விழுந்துற போது கீழோடையே இருக்கும். இப்போ பறிக்கிறா பாருங்க. எல்லாம் வெளியில் போயிருந்தோம் இன்றைக்கி. காலையில் போயிட்டு இப்போ தான் வந்தோம். ஒரு முக்கியமான வேலையெல்லாம் ஒரு கெஸ்ட்டு போயிருந்தோம் ஒருத்தர் வீட்டுக்கு. அப்புறம் இப்போ தான் வந்த உடனே கேட்டால், சரி இன்னைக்கு பௌர்ணமி அதுவும் பறித்து வைக்கலாம். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கா. இந்த மருதாணி வீட்டில் இருந்தாலும் செழிப்பு, கையில் வச்சா, அதுவும் இந்த அமாவாசை பௌர்ணமியில் வச்சா எந்த கெடுதல் இருந்தாலும், எந்த காற்று கருப்பு பிசாசு பேய் பிசாசு, ஆனால் செய்வனை வந்து முறிஞ்சிரும். யார் செஞ்சாலும் கையில் இந்த பௌர்ணமி அன்னைக்கு மருதாணி வச்சா அந்த செய்வனை பழிக்காதுங்களா, இருந்தாலும் போயிடுமா. சரி, அவள் வாய் விட்டு கேட்குறா. சரி, ஏதோ ஒரு நன்மைக்கு தான் கடவுள் நம்மளை மருதாணி அரைச்சி வைக்க சொல்லுதுன்னு. பாருங்க, ஒரே செகண்டில் எவ்வளோ அழகாக பறிச்சு அப்படியே தலை தலை எனக்கு மழை பெய்யுது இல்லைங்களா? பாப்பா என்ன செய்யணும் இதை இப்போது?
அரைச்சி கையில் வச்சுக்கணும்.
போய் அரைச்சி தரணுமா?
ம்.
முடியலன்னா?
பேச மாட்டேன்.
பாருங்க, இப்பயே அரைச்சி இப்பயே வைக்கணுமா? ஆ, உனக்கு சரி, இந்த மருதாணி உனக்கு எப்படி பிடிக்கும் வந்து சொல்லு.
இருங்க, இன்னும் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். எப்படி
அது என்னத்தை எடுத்து கையில் வச்சு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
எப்படி பிடிக்கும்னா, இது கையில வச்சா ரொம்ப அழகா செவந்து அப்படியே அழகா இருக்கும்.
ஆ, ரொம்ப இஷ்டம். உன்னை போலவே அழகா இருக்குல்ல.
ஆனா நான் வச்சதுக்கு அப்புறம் எடுங்க எடுங்கன்னு கேட்டுட்டே இருப்பேன்.
ஆமாம், வைக்க சொல்லி தொல்லை பண்ணுவா பாருங்க. வச்சுட்டோன்னு வச்சுக்கோ, ஒரு 5 நிமிஷம் வச்சிருக்க மாட்டா. அது ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு கை பிடிக்குதுல்ல, கழுவிட்டா அப்பத்தா செவந்துருக்குமா, கழுவிட்டா பார்க்கலாமா, இதே தொல்லை தாங்க. இப்போ நான் கஷ்டப்பட்டு அரைச்சி வைக்கிறது பெருசு இல்லை. வாங்க வைக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மருதாணி பிடிக்கிறவங்கெல்லாம், புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக மருதாணி அரைச்சி உடனே வச்சிடலாம் பேத்திக்கு. பாருங்க, கஷ்டப்பட்டு வந்து பறிச்சிட்டு இருக்கா. இருட்டில் இருட்டில் பறிக்கக்கூடாது, என்ன செய்யறது, ஆசைப்பட்டு கேட்குறா. நல்ல நாளாக இருக்குது, சரி அரைச்சி வைப்போம்.